நீங்கள் வாரிசுன்னு யாரையும் உருவாக்கியிருக்கீங்களான்னு கேட்டிருக்காங்க கேள்வி. எங்கள் அப்பா என்ன சொன்னார், வாரிசுன்னு யாரையும் உருவாக்க முடியாது, வாரிசுங்கிறவங்க தானாக தான் உருவாகணும்னு சொன்னார். அதாவது ஆர்வம் உள்ளவங்க தானாக வருவாங்க, என்ன அவங்கள நாம் உருவாக்க முடியாது, ஆர்வம் இல்லாமல் உருவாக்க முடியாது. அப்போ என்னோட இருக்கிறது இசை ஆர்வத்தை அவர் தெரிஞ்சுக்கிட்டு தான் இசை கற்றுக் கொடுத்தார். ஆனால் அதில் நான் பக்குவம் ஆயிடுவேன், நான் அப்படியே வளர்ந்துட்டேன். வந்து நல்லா என்னால் சங்கீதமும் பாடுவேன், நான் மெல்லிசையும் பாடுவேன், சினிமாவிலையும் பாடியிருக்கேன், சினிமா பாடகனாகவும் இருந்திருக்கிறேன். இளையராஜா எனக்கு ரொம்ப வேண்டியவர். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதுலேருந்து அவரை பர்சனலாக தெரியும்.
ஆமாம், ஜனனி ஜனனி பாட்டு.
ஆனால் அது நான் தனியாகவே கர்ஜனை என்ற படத்தில் ஜானகி அம்மா கூட நான் பாடியிருக்கேன், வருவாய் என்பே தருவாய் ஒன்றுன்னு ஒரு பாட்டு. அதனால் என்னை ஆதரிச்சார் இளையராஜா அவர்கள். இன்றைக்கும் என்கிட்ட ரொம்ப பிரியம் உள்ளவர் இளையராஜா. நான் நல்ல ஒரு பாடகன்னு அவர் தெரியும். அதனால் சினிமா டச்சும் தெரியும், சங்கீத முறையிலையும் எனக்கு எல்லாம் தெரியும். அதில் வந்து என்னென்னா பண் ஆராய்ச்சியில் ஈடுபட்டு நான் அந்த பண்களை எல்லாம் இது பண்ணி அது எனக்கு ஒரு நல்ல மதி மதிப்பையும் மரியாதையும் இப்போ கொடுத்துருக்குது. அதனால் சென்னை தமிழிசை சங்கம் வந்து எனக்கு மிகப்பெரிய ஒரு விருது, அது இசைப்பேரறிஞர் விருது எனக்கு கொடுத்துருக்காங்க. கிட்டத்தட்ட எண்பதாவது இசைப்பேரறிஞர் அந்த மன்றத்தில் நான் தான், எண்பதாவது எண்பது வருஷம்.
நல்ல விஷயம்.